வணக்கம். அன்புடன் பார்த்திபன் சீதா கூடு குடும்பம்னு சொல்லலாங்க. இந்த கூடு இனி வரும் காலங்கள்லையும் இதே மாதிரி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணம். ஏன்னா நாங்கள்லாம் நடிகர் பார்த்திபனையும் நடிகை சீதா அவர்களையும் ரொம்ப அன்போடு பார்த்து ரசித்தவங்க. 1980இல் பிறந்தவங்க. அப்போல்லாம் சொல்லுவாங்க, 2000 காலகட்டத்தில் 1995க்கு அப்புறம் நடிகர் சீதா பார்த்திபன் மாதிரி காதலர்கள்னால் அப்படி இருக்கணும், காதலிக்கணும் அப்படிம்பாங்க. இன்றைக்கி சொல்கிறாங்கல்ல சூர்யா ஜோதிகா, அது மாதிரி அன்னைக்கு சீதா பார்த்திபன் தான் எல்லாத்துக்கும் உதாரணம். அப்படி இருந்த நல்ல குடும்பம். சீதா அவர்கள் வந்து சாதாரணமான ஒரு பொண்ணு இல்லை, வசதியான வீட்டில் பிறந்தவங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து சினிமாவில் ஈடுபாடு. அப்போ அவங்க அப்பாவால் தான் சீதா சினிமாவுக்கே வந்தாங்க. அவங்களுக்கு துளியும் விருப்பம் இல்லை சினிமாவுக்கு வர்றதுக்கு. அப்போ அவங்களோட அப்பா 10 படிச்சுக்கிட்டு இருக்கும்போது, எம்மா சினிமா நடிக்கிறியான்னு கேட்டதுக்கு, எப்பா நான் படிக்கணும்ப்பா, எனக்கு சினிமாவே வேண்டான்னு சொன்ன சீதா ஆண் பாவம் அப்படிங்கிற படத்துக்கு யாருன்னா நம்ம பாண்டியராஜன் தான் அந்த படத்தோட இயக்குனர். அவர் போய் சீதாவை அணுகிறார் அவங்க அப்பா மூலமாக. இந்த மாதிரி உங்கள் பொண்ணை அனுப்புங்க, எங்கள் படத்தில் நடிக்க வைக்கணும், உங்கள் பொண்ணு தான் கச்சிதமாக பொருந்துறாங்க அப்படின்னு சொன்னதால் அந்த ஆண் பாவம் படத்துக்கு கூட்டு போயிருக்காரு பாண்டியராஜன். அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து சினிமாவில் ஈடுபாடு இல்லாததால் சரியான நடிப்பை வெளிப்படுத்த முடியலை சீதாவால். அப்போ ஒரு அடி அடிச்சிடுறாரு. அடித்த உடனே கோவிச்சுக்கிட்டு போன சீதா வீட்டில் போய் அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ பாண்டியராஜன் எங்கேயா அந்த பொண்ணுன்னு கேட்டதுக்கு, அந்த பொண்ணு போய் 1 மணி நேரம் ஆச்சியா, நீ அடித்த அடியில் ஓடிடுச்சு வீட்டுக்குங்கிறாங்க. ஓடோடி பாண்டியராஜன் வீட்டுக்கு போய் பார்க்குறாரு, அழுதுகிட்டு இருக்கு. அப்போ அவங்க அப்பா கிட்ட விஷயத்த சொல்லவும், எம்மா நல்ல மனுஷங்கம்மா, சொல்லி கொடுக்கணுன்னா அடித்து சொல்லி கொடுப்பாங்க, இது வந்து உன்னோட குரு இவர் வந்து அப்படின்னு சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சுருக்காங்க. அப்படி தான் சினிமாக்குள்ளே வந்தாங்க. வந்தவங்க பாருங்கள், நடித்த படமெல்லாம் ஹிட்டு தான். ராஜநடை, அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றி படங்கள் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி சூழ்நிலையில் சீதா வந்து பார்த்திபன் கூட 1990இல் புதிய பாதைங்கிற படத்தில் நடிக்கிறாங்க. அந்த படம் நடித்து படம் வெளிவந்து பயங்கர ஹிட்டாக போய்கிட்டு இருக்கு. அப்போ பார்த்திபன் சீதா மேலே காதல் ஏற்படுது.
அந்த படம் நடிக்கும்போதே அது தொடருது. ஒரு கட்டத்தில் அவர் அவங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்குறப்ப அவங்க அப்பா விருப்பப்படலை, பொண்ணு கொடுக்க சம்மதிக்கலை. இருந்தாலும் பார்த்திபன் தொடர்ந்து பேசி பேசி சீதா மனசில் காதலை வளர்த்து ஒரு கட்டத்தில் வீட்டுக்கே தெரியாமல் போய் கல்யாணம் முடிச்சிடுறாங்க. அப்படி முடித்து உருவானது தாங்க இந்த பார்த்திபன் சீதா குடும்பம். அவங்களுக்கு 2 பொண்ணு, ஒரு பையன். அந்த பையனை வளர்ப்பு தத்தெடுத்து வளர்த்துருக்குறாங்க. உண்மைக்கு அந்த குணம் யாருக்கும் வராது. அது 2 பேரும் நல்லவங்களாக இருக்க போய் தான் அது நடந்திருக்கு. அப்படி எடுத்து இன்றைக்கி தன்னோட பொண்ணுக்கே திருமணம் முடித்து வச்சுட்டாங்க. ஆனால் அவங்க குடும்பத்தில் சில இடர்கள் ஏற்பட்டுச்சு 2011 2001க்கு அப்புறம். அந்த இடர்கள் அதுக்கு காரணம் என்னென்னா, அதிகம் வேலை வேலைன்னு போன கணவன் பார்த்திபன் காதலிக்கும் போது காட்டின ஈடுபாடை திருமணத்துக்கு அப்புறம் அவர் குறைச்சிக்கிட்டது. அப்புறம் பல நடிகைகளோட நடிக்க வாய்ப்பு கிடைக்கும்போது அவர் தடமாறி சில நேரங்களில் நடந்துக்கிட்டது. இது சீதாவோட மனசில் வெறுப்பையை உருவாக்குச்சு. அப்போ 2 பேருக்கும் மனசு ஒத்து போகாமல் 2001 பிரியிறாங்க. திருமணமாகி 11 வருஷம் கழிச்சு. அப்படி பிரிஞ்சு இருக்கையில் சீதாவை புரிஞ்சுக்கிட்ட ஒரு நண்பராக அந்த சதீஷுங்கிறவர் வராரு. அப்போ அவரை 2வது திருமணமும் செய்கிறாங்க. ஒரு கட்டத்தில் 6 வருஷம் கழித்து அதில் இருந்தும் பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சிட்டதால் அந்த சதீஷ் வந்து எந்த ஒரு இடத்துலையும் சீதாவை தரக்குறைவாக பேசலை, சீதா அவர்களும் அவரை குறைச்சி பேசலை. 2 பேருமே நாங்கள் நல்ல நண்பர்கள்னு தான் பேசுகிறாங்க. இது மூலம் நம்ம புரிஞ்சுக்கிடலாம், ஆதரவு இல்லாமல் இருக்கவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது தப்பு இல்லை. அந்த புரிஞ்சுக்கிட்டு பரவாயில்ல பிரிஞ்சாலும் நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருங்கன்னு நினைக்கிற அந்த குணம் 2 பேர்கிட்டையுமே இருக்குது. இப்போ சீதா வந்து தன்னோட குழந்தைகளை நல்ல வளர்த்து உருவாக்கி தன்னோட பொண்ணுக்கே திருமணம் முடித்து வச்சிட்டாங்க. இப்போ எந்த ஒரு நல்லது கெட்டது நடந்தாலும் அங்கே பார்த்திபனும் இருப்பார், சீதாவும் இருப்பாங்க தன் பிள்ளைகள் வீட்டில். இதுதாங்க குடும்பம். பிரச்சனைகள் இல்லாத இடம் கிடையாது. குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் ஒரு கட்டத்தில் அதை மறந்து மன்னித்து ஒருவரை ஒருவர் ஒருவருக்காக ஒருத்தர் வாழ்கிறது தான் வாழ்க்கை. இதை பார்த்திபன் பல படங்களில் கவிதைகளாக கொட்டுவார். அந்த கவிதைகளை இனி தன்னோட குடும்பத்துக்கிட்ட அவர் கொட்டி அந்த குடும்பத்தை அந்த கூடை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பார்த்திபனுக்கும் சீதாக்கும் இருக்குது. முன்பு இருந்தது போல் இனியும் நீங்கள் மற்றவங்களுக்கு உதாரணமாக வாழணும்னு வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சீதா பார்த்திபன் மீது அன்பு கொண்ட ரசிகனாக.